இன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை மாதம் நான்கு, ஷவ்வால் பிறை ஏழு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. சந்திராஷ்டமம் கேட்டை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.